இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் 24,999 மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
என்ன மோனா, இப்போ ரீசெண்டா வந்து ஒருத்தரோட பிரஸ் மீட் ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்காமே.
ம். யாரது? நம்ம 10 ரூபா பாலாஜி. ஐயோ சாரி சாரி, செந்தில் பாலாஜி அவர்களை தானே சொல்ற? ம்.
அவரோட பிரஸ் மீட்டே தான். சோ அவர் வந்து இந்த கரூர் ஸ்டாம்பேட் பத்தி வாலண்டியரா நிறைய விஷயங்களை முன் வந்து பேசியிருக்காரு. ஓகேவா? ஆக்சுவலா இவர் வந்து இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்காக பேச வந்த மாதிரி தெரியல. என்ன 10 ரூபா பாலாஜின்னு கூப்பிடாதீங்க, அதுக்காக நான் ஒரு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்குறேன்னு சொல்லி பேச வந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்காக தான் அவர் பேச இருந்தாருன்னு வச்சுக்கோயேன். ஆக்சுவலா பார்த்தோம் அப்படின்னா இவர் ஏன் இந்த 10 ரூபா பாலாஜின்னு கூப்பிடுறாங்கன்னு உனக்கு தெரியும் தானே?
ஏன்னா பாட்டிலுக்கு 10 ரூபா ஏத்தி விற்கிறதா ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல வைக்கப்பட்டது. ஆனா அது நிரூபணம் ஆகல. இருந்தாலும் அவருக்கு அந்த பேர் நல்லா இருக்கே, பொருத்தமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து அவர் அப்படியே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, அது மட்டும் இல்லாம டாஸ்மாக்ல வந்து கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கும் மேல ஊழல் நடந்திருக்கு. அந்த ஊழலுக்கான விசாரணை வந்து இன்னும் நடக்குது நடக்குது நடந்துகிட்டே இருக்கு. ஒரு தெளிவான பதிலே கிடையாது. இந்த ஊழல் மட்டுமா, இன்னும் நிறைய ஊழல் நடந்துகிட்டு தான் இருக்கு. சிபிஐ விசாரணைக்கு மாத்தணும்னு சொன்னா உடனே திமுக அரசு வந்து எதையுமே சிபிஐக்கு கொண்டு போகாதீங்க, நாங்களே விசாரணை நடத்திக்கிறோன்ற மாதிரி முடிச்சிடுறாங்க. இது எல்லாமே என்னதான் ஊழல்னு சொல்லப்பட்டாலும் ஒரு வகையில இது தமிழக மக்களுக்கு இழைக்கக்கூடிய துரோகம் தான்.
இரு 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 இரு. துரோகம்னு சொல்லும்போது எனக்கு ஒருத்தர் ஞாபகம் வராரு. அதாவது அவருடைய பிறந்த நாளா இருந்தாலும் சரி, நினைவு நாளா இருந்தாலும் சரி, இந்த ஒரு ஹேஷ்டாக் அப்படின்றது ரொம்பவே ட்ரெண்ட் ஆகும். அது என்னன்னா ஃபாதர் ஆஃப் corruption அப்படின்றது. விதை போட்டவர் இல்ல, ஊழல் எல்லாத்துக்கும் விதை போட்டவர் யாரு அப்படின்னா நம்ம karunanidhi ஐயா அவர்கள் தான்.
ஆனா விதை நான் போட்டது.
அவருடைய பெருமைகள் அப்படின்னு சொன்னோம்னா அளப்பரியது. தமிழக மக்களுக்காக அவர் வந்து நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காரு. அதுல ஒரு முக்கியமான 7 துரோகம், சாரி 7 நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத நம்ம இதுல பார்க்க போறோம்.
ம்.
முதலாவதா எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோயேன், 2009 வந்து இலங்கையில ஒரு பெரிய போர் நடந்துட்டு இருந்தது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்க ஆயிரக்கணக்கான ஈழத்தமிழர்கள் செத்து மடிஞ்சுகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு குரல் கொடுக்கிற விதமா இங்க தமிழ்நாடுல இருந்தும் பலரும் வந்துட்டு போராட்டங்கள்ல ஈடுபடுறது, அவங்களுக்கான நியாயம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா பொதுவாவே தமிழர்களும் இலங்கை தமிழர்களும் வந்து தொப்புள் கொடி உறவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பந்தத்துலதான் இருந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. தமிழகத்துல இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொன்னப்போ மத்திய அரசுல யார் இருந்தா? காங்கிரஸ்.
ம்.
அங்க மத்திய அமைச்சரவையில அல்பமா ஒரு பதவிக்கு ஆசைப்பட்டு நம்மளுடைய karunanidhi ஐயா அவர்கள் என்ன பண்ணார்னா, ஈழத்தமிழர்கள் செத்து மடியட்டும்னு விட்டுட்டாரு. இது உடனே வந்து தீயா பரவி ஒரு பொறுப்புக்காக தான் இவர் இந்த மாதிரி மக்களை விட்டுட்டாருன்னு இங்க தமிழகத்துல இருக்க எல்லாரும் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சப்போ ஒரு சூப்பரான விஷயத்த கையில எடுத்தாரு.
திடீர்னு காலையில கிளம்புனாரு, டிஃபனை சாப்பிட்டு முடிச்சாரு, மெரினால போய் படுத்துட்டாரு.
ம்.
நான் வந்து உண்ணாவிரதம் இருக்க போறேன், ஈழத்தமிழர்கள் அங்க போரை நிப்பாட்டணும், அவங்கள விடுவிக்கணும், அப்பதான் நான் வந்து உண்ணாவிரதத்தை கை விடுவேன்னு சொல்லி. ஆக்சுவலா அங்க போர் நிக்கிற சூழ்நிலையில தான் இருந்துச்சு. அந்த நேரத்துல போய் இவர் படுத்துக்கிட்டு சுத்தி என்ன மிஞ்சி போனா ஒரு 4 4 ஏர் கூலரு, மனைவி துணைவின்னு எல்லாரோடையும் போய் உட்கார்ந்துகிட்டாரு. இதுல டைலாக் எல்லாம் வேற விட்டாரு, ஈழத்தமிழர்களுக்காக நான் என் உயிரையும் கொடுக்க தயாரா இருக்கேன், ஆனா தொண்டர்களோ கட்சியை சார்ந்த யாரோ இந்த உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு.
ம். ம்.
ச்சே, வேற லெவல்ல சொல்லி எல்லாரும் பெருமைப்பட்டப்போ மத்தியான சாப்பாட்டுக்குள்ள கிளம்பிட்டாரு. ஏன்னா இவர் உண்ணாவிரதம் இருந்த ஒரு மணி நேரத்திலே போற நிறுத்திட்டாங்களாமா.
ம். ம்.
அந்த அளவுக்கு ஈழத்தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்து போராடி இருக்காரு.
அவருடைய துரோகம் நம்பர் 2 அப்படின்னு சொல்லி பார்த்தேன் அப்படின்னா katchatheevu தாரவாத்தது. அதாவது உனக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன் அப்படின்னா ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுப்பேன்.
ம்.
ஆனா 1974கள்ல பார்த்தேன் அப்படின்னா மத்தியில ஆட்சி செஞ்ச காங்கிரஸ் கட்சிக்கும் இலங்கையில இருக்கக்கூடிய பிரதமருக்கும் ஒரு ஒப்பந்தம் இருந்திருக்கு.
ம்.
அதாவது katchatheevu எங்க கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால இந்தாங்க வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே தூக்கி கொடுத்துட்டாங்களாம்.
ம்.
இப்போ என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா மத்தியில தான் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அப்ப கூட்டணியில திமுக தானே இருந்துச்சு, நீங்க கொடுக்காதீங்க, மீனவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும்ல.
ஆமா.
நீங்க கொடுத்தா கொடுத்துக்கோங்க, ஏன்னா எனக்கு பதவி வேணும்ல, நான் உங்களை எதிர்த்து ஏதாவது பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து பதவி கொடுக்காம போயிருவீங்க, எனக்கு வந்து நிதி வராது அப்படின்ற ஒரு காரணத்தினால அப்படியே அமைதியா இருந்துட்டாராம். மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போறாங்க அப்படின்னா ஒரு எல்லையை தாண்டி போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூல் போட்டாங்க.
ம்.
அதை தாண்டி போனாங்க அப்படின்னா அவங்களை கைது பண்ணி வைக்கிறது, கொலை பண்றது, சுட்டு கொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆமா. இன்னுமே வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு. நாடாளுமன்றத்துல ஜெயலலிதா அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே சொல்லியிருப்பாங்க, katchatheevu தாரவாத்து கொடுத்தவங்க தானே நீங்க அப்படின்னு. அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் தான்.
திரு karunanidhi முதலமைச்சராக இருந்தபோதுதான் katchatheevu இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது.
இதே மாதிரி மூணாவதா சொல்லணும் அப்படின்னா, இவங்க கைவிடப்பட்ட ஆட்கள்ல ஒரு குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்தவங்க அப்படின்னா இந்த காவிரி டெல்டா பகுதியை சேர்ந்தவங்க தான். தமிழகத்தை பொறுத்த அளவுல காவிரி நீர் எவ்வளவு தூரம் முக்கியன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா கர்நாடகா கிட்ட இருந்து காவிரி தண்ணி நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்தப்பயா இருக்கட்டும், முல்லை பெரியார் அணை கட்ட போறோம்னு சொன்னதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்தப்பவும் எதுவுமே பேசாம அமைதியாவே இருந்தாங்க. எவ்வளவோ தூரம் விவசாயிகள் போராடியும் இல்ல நீர் வரத்து கம்மியாயிடுச்சுன்னா அந்த டெல்டா பகுதின்ற ஒண்ணு இல்லாமலே போயிடும், விவசாயம் நடக்காம போயிரும்னு சொல்லியுமே எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாம அதை அப்படியே கண்டுக்காம விட்டாங்க. இவ்வளவு ஏன் அந்த மீத்தேன் ஈத்தேன் பிரச்சனை வந்தப்பயா இருக்கட்டும், இதுக்கு மேல இந்த நிலங்களை சுரண்டுனீங்க அப்படின்னா நிலம் எல்லாமே செத்துரும், அதுக்கு மேல பயிர்களே விளையாதுன்னு அவ்வளவு தூரம் சொல்லியுமே எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படல. இப்ப முதலமைச்சரா இருக்காரு இல்லையா மு க stalin அவர்கள், அப்போ அவரு எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு. அவரு வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறதுக்கு வந்து ஓகேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்திருந்தாரு, எனக்கு இதுல வந்து சம்மதம் தான் அப்படின்னு.
ம்.
எப்படி நீங்க இதை போடலாம் எப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சதும், ஐயோ தெரியாம போட்டேன்பா அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணவங்களோடய உட்கார்ந்து இவரும் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ம். இது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு அமோகமான சம்பவம் இருக்கு. இப்போ உன்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன், அதற்கு அந்த கேள்விக்கான பதிலை நீ சொல்லணும்.
ம்.
ஆனா அசர வைக்கிற மாதிரி ஒரு பதிலை சொன்னாரு.
ம்.
அதாவது சர்க்கரை ஊழல் 1970கள்ல பார்த்த அப்படின்னா சர்க்கரையில ஊழல் பண்ணியிருக்காரு.
ம்.
சுமார் 24,000 சர்க்கரை மூட்டைகள் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு எறும்பு தின்னுருச்சு.
ம். ஓ, 24,000 மூட்டைகளை எறும்பு தின்றுச்சு.
எறும்பு தின்னுருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிப்பா, எறும்பு தின்னுருச்சுல, அந்த மூட்டைகள் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ கரையான் அரைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில சொல்லியிருக்காரு. இந்த ஊழல் மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் ஃபாதர் ஆஃப் corruption சொல்லி சொல்றோம் இல்லையா? 2G ஊழலா இருக்கட்டும், விஞ்ஞான ஊழலா இருக்கட்டும், வீராண ஊழலா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ஊழல்களுக்கு பேர் போன இடம் அப்படின்னா திமுக கட்சி தான். இதுலயும் karunanidhi அவர்களை பார்த்த அப்படின்னா மாட்டிக்காம ஊழல் பண்றதுல கெட்டிக்காரராமா.
அடேங்கப்பா. ஆனா இப்போ அதனுடைய கண்டினியூவேஷன் பார்த்தோம்னா ஈஸியா மாட்டிக்கிறாங்க. நீ சொன்ன மாதிரி சர்க்கரை ஊழல்ல அந்த அதிர்ச்சியில இருந்தே வெளியே வரல. இப்போ பார்த்தோம் அப்படின்னா பப்ளிக் டாய்லெட்ஸ் கட்டுறோம் இல்லையா, அந்த டாய்லெட்டுக்கான ஊழல் வந்து 1000 கோடியை தாண்டி போய்கிட்டு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் சாதாரண பப்ளிக் டாய்லெட் தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனா அதுல கூட முறைகேடு பண்ணி 1000 கோடி ஊழல் பண்ண பெருமை அப்படிங்கிறது திமுகவை தான் சேரும். ஆனா இப்ப இந்த 1000 கோடி ஊழல்ல வந்து மாட்டிக்கிட்டாங்க இல்லையா, இதுல இருந்து எனக்கு ஒரு விஷயம் தெரியுது. அப்பா எந்த அளவுக்கு தந்திரமா பிளான் பண்ணாரோ அந்த அளவுக்கு மகனுக்கோ இல்ல பேரனுக்கோ பிளான் பண்ண தெரியல அப்படின்னு. ஏன்னா அந்த பெருமையுமே இவங்களுக்கு தான் சேரும். குடும்ப அரசியல் அப்படிங்கிறது ஆரம்பத்துல சொன்னது என்ன, எங்க குடும்பத்துல இருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு தான். ஆனா இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, திமுகவை பொறுத்த வரைக்கும் கட்சி தொண்டராவோ இல்ல கட்சியை சேர்ந்தவராவோ யாரு வேணாலும் சேரலாம். ஆனா கட்சி தலைவரா அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இருக்கணும்ன்றதையே குறிக்கோளா வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
எவ்வளவோ மூத்த தலைவர்கள் திமுக கட்சியில இருந்துமே முதல்ல karunanidhi ஆட்சி செஞ்சாரு, அதுக்கப்புறமா stalin அவர்கள், இப்போ அடுத்ததா udhayanidhi அவர்களை ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. udhayanidhi அவர்கள் வர்றதுக்குள்ளேயே இன்பநிதியவும் இப்பவே ஃபேமஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அப்பதான் மக்கள் மனசுல வந்து ரிஜிஸ்டர் ஆகும். udhayanidhi அவர்களுக்கு அப்புறமா அடுத்து பதவியில் உட்காரக்கூடியது இன்பநிதி தான் ஆணித்தனமா எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணணும்னு எல்லாரும் அதுக்கு தீவிரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில பார்த்தோம்னா குடும்ப அரசியலுக்கு பெயர் போனது அப்படின்னா திமுக தான்.
ம்.
உதாரணத்துக்கு எடுத்துக்கோ, ஏன் இப்போ அதிமுகவை பார்த்தோம் அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார், அவருக்கு அப்புறமா ஜெயலலிதா அவர்கள் வந்தாங்க, இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நடுவுல ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இருந்தாங்க. இப்போ எடப்பாடியாருக்கு அப்புறமா இந்த கட்சியில அடுத்ததா அந்த தலைவர் பதவியை வகிக்க போறதுன்னு பார்த்தோம்னா ஒரு அடிமட்ட தொண்டனா இருக்கிறவங்க கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயத்த திமுக கட்சியில நம்ம எதிர்பார்க்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அவங்க குடும்பத்துல இருக்கவங்க மட்டும்தான் அந்த பதவிக்கு வரணும்ன்றத குறிக்கோளா வச்சிருக்காங்க.
ம். அடுத்து ஏழாவது துரோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன் அப்படின்னா, இந்த கிராமப்புற பகுதிகள் இருக்கு இல்லையா, அதை நகரமயமாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுமார் 12 கோடிக்கு மேல ஊழல் பண்ணதா ஒரு குற்றச்சாட்டு karunanidhi அவர்கள் மேல இருக்கு 2001 காலகட்டங்கள்ல.
ம். ம்.
அதாவது இன்ன வரைக்குமே அது வந்து நிரூபணம் ஆகலை. நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, ஊழல் பண்றதுல இவர் வந்து தெரியாம ஊழல் பண்றது அப்படின்றதுல கெட்டிக்காரர் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அதனால எல்லா ஊழலையும் பண்ணிடுவாங்க, ஆனா மக்களுக்கு போய் சேரும் போது இல்லைங்க அப்படின்ற மாதிரி அது ஒண்ணுமே இல்லாத மாதிரி மாறிடும்.
ம். ம்.
அந்த மாதிரிதான் இந்த ஊழலும் பண்ணியிருக்காங்க. இப்ப சென்னையில எல்லா இடங்கள்லயுமே எப்படி மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இருக்கு, இந்த மாதிரி சென்னையை வந்து மேம்படுத்திருக்காங்க இல்லையா?
ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கிராம பகுதிகளை மேம்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களுக்கும் சொல்லதான் செஞ்சாங்க. அதாவது மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்க. அந்த நம்பிக்கையை கொடுத்துட்டு சுமார் 12 கோடிக்கு மேல ஊழல் பண்ணிருக்காங்க, எதுவுமே செய்யாம.
கிராமத்துல ஊழல், சர்க்கரையில ஊழல், காத்துல ஊழல், காத்துல கூட ஊழல் பண்ண பெருமை அப்படிங்கிறது கண்டிப்பா திமுகவை தான் சாரும். சோ இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பெருமைகள் திமுகவை பத்தி சொல்லணும், திமுக கட்சியை பத்தி சொல்லணும் அப்படின்னா போய்கிட்டே இருக்கும். உண்மையாலுமே இவங்க சொல்ற திராவிட மாடல் 2.0 வெர்ஷனை இந்த மாதிரி இவங்க பண்ண பெருமை சாதனைகளை பத்தி சொல்லி நம்ம கண்டினியூ பண்ணலாம்னு நினைக்கிறேன். சோ இதுல ஒரு பார்ட் 2 வீடியோவை சீக்கிரம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்றவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.